என் இதயத்தில் என்றும் வீற்றிருக்கும் அன்பு உள்ளங்களே, ஆருயிர் இதயங்களே, வணக்கம். ஆறுமுகத்தின் காலை யோகா வணக்கம், ஆரோக்கிய வணக்கம். மனம் சொன்னபடி மனிதன் கேட்க வேண்டுமா, மனிதன் சொன்னபடி மனம் கேட்க வேண்டுமா என்பதை பற்றி சிறிது ஆராய்வோமா? மனம் எங்கு உருவாகிறது, எங்கு இருக்கிறது? இதயத்தில் இருக்கிறதா, மூளையில் இருக்கிறதா? நிறைய பேர் இன்னமும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் ஒரு தருணம். என்னை பொறுத்தவரையிலே இதயம் என்பது இரத்தத்தை சுத்தப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு உறுப்பு இயற்கையால். மூளை என்பதுதான் சிந்திக்கவும் அறிவை பெருக்கவும் உள்ள உறுப்பு. ஆகவே அந்த மூளையில்தான் மனம் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த மனத்தில் எண்ணங்கள் எந்த வழியாக வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். நமக்கு நரம்புகள் எத்தனை நரம்புகள் உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்கலாம். எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கின்றன. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் மூலமாகத்தான் எண்ணங்கள் பரவுகின்றன, எண்ணங்கள் செல்கின்றன. அதை அடையும் ஒரு உறுப்புத்தான் மூளை. அந்த மூளையில் உள்ள மனம். இதை உங்களுக்கு புரியும்படி சொல்ல வேண்டுமானால் எழுபத்தி ரெண்டாயிரம் சேனல்கள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் எண்ணங்கள். அந்த நரம்புகள் ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு சேனல்கள். Kalaignar T V, Sun T V, Vijay T V போல ஒவ்வொரு நரம்பும் ஒவ்வொரு சேனல்கள். அந்த சேனல்கள் என்ற நரம்பின் வழியாக எண்ணங்கள் என்ற ஒளி ஒளி வருகிறது. அதை மனம் என்கின்ற தொலைக்காட்சி ஒளிபரப்புகிறது. அது வெற்றிகரமாக அந்த எண்ணங்கள் அமைய வேண்டுமானால், அந்த எண்ணங்கள் வெற்றி பெற வேண்டுமானால், தெல்ல தெளிவாக தொலைக்காட்சியில் படம் தெரிவது போல அந்த எண்ணங்களுக்கு உயிர் வர வேண்டுமானால் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்த தெரிய வேண்டும். அந்த எண்ணம் எப்பொழுது உயிர் பெறும் என்றால், நீங்கள் எப்பொழுதெல்லாம் அமைதியாக இருக்கிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் சாந்தமாக இருக்கின்றீர்களோ, அப்பொழுதெல்லாம் அந்த எண்ணத்திற்கு உயிர் வரும்.
ஆகவே சாந்தமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், நிதானமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எப்பொழுதும் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்காதீர்கள், எப்போதும் கோபப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள், எப்பொழுதும் உணர்ச்சி வசப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள். இப்பொழுதெல்லாம் மூளை வேலை செய்யாது. அந்த மூளையில் இருக்கும் மனதில் எண்ணங்கள் வராது. அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆகவேதான் மீண்டும் சொல்கிறேன் நண்பர்களே, அரிமா தங்கங்களே, பொதுமக்களே, தாய்மார்களே, மாணவ சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் சொல்கின்றேன், அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், பொறுமையாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள், நிதானமாக சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள். இதை அனைத்தையும் உங்களுக்கு கற்றுத் தருவதுதான் தியானம். தியானம் தினமும் சிறிது நேரமாகவாவது தியானம் செய்யுங்கள். அப்பொழுதுதான் அந்த நரம்புகள் நன்கு வலுப்பெறும். அந்த நரம்புகளின் வழியாக நல்ல எண்ணங்கள் ஊடுருவும். அந்த ஊடுருவும் எண்ணங்கள் மூளையில் உள்ள மனதில் சென்று சேரும். அப்பொழுது அந்த எண்ணங்களுக்கு உயிர் வரும். அந்த எண்ணங்களுக்கு உயிர் வந்தால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கும், உங்களுடைய பொருளாதார வசதி நன்றாக இருக்கும், உங்களுக்கு படிப்பு நன்றாக வரும், நீங்கள் எழுதும் தேர்வுகளில் நன்றாக தேர்ச்சி பெற முடியும். ஆகவே தியானம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். அந்த தியானத்தை, யோகாசனத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நல்ல நிறுவனம், ஐஎஸ்ஓ பெற்ற தரமான நிறுவனம் சிவசக்தி யோக சித்தாலயம். வாருங்கள், தியானம் செய்ய வாருங்கள். சிவசக்தி யோக சித்தாலயம். Nine three six four three one two six three four seven eight four six. மீண்டும் சொல்கிறேன், nine three six four three one two six three four seven eight four six seven six nine one double two என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். தியானம் தினமும் பழகுங்கள். மனதை நன்றாக நிலைநிறுத்தி நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்து கொள்ள எனது ஆறுமுகத்தின் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன்.